வணக்கம், நான் Suresh Babu, Vaishnavi digital press from Panruti, Cuddalore மாவட்டம். இங்கே நம்ம இண்டிகோ மிஷினில் 7 colour and 8 colour printing மிக அருமையாக, நேர்த்தியாக, விரைவாக, அற்புதமாக, வண்ணமயமாக பண்ணிக்கொண்டு பிரிண்ட் போட்டு ஆல்பத்தை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். அதே வகையில் எங்களின் சிறப்பு என்னவென்றால், HP இண்டிகோவில் 8 கலர் பிரிண்டிங்கை கொண்டு வந்துள்ளோம். மேலும் மிக முக்கியமான ஒரு பிரிண்டிங் வைப்ரண்ட் பிரிண்டிங்கை கொண்டு வந்துள்ளோம். வைப்ரண்ட் என்றால் இந்த ஃப்ளோரசன்ட் கலர் சில விஷயங்கள்லாம் பிரிண்டிங்கில் வராது. அந்த வகையான பிரிண்டிங் வண்ணங்கள் எல்லாம் எங்கள் மிஷினில் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி வைப்ரண்ட் பிரிண்டிங்கு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக எங்கள் பிரிண்டிங் லேபில் மட்டுமே உள்ளது. ஆகையால் இதை வந்து நம்ம கடலூர் மாவட்டம் சுற்றியுள்ள மாவட்டத்துக்கு பஸ் வசதி கொண்டு உடனுடனே துரிதமாக ஆல்பத்தை டெலிவரி செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் கடலூர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஆல்பமும் நாங்கள் எல்லா ஊருக்கும் நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வைப்ரண்ட் பிரிண்டிங் மிக அற்புதமான ஒரு பிரிண்டிங்காக தமிழகத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மெட்ரோ மீடியா ஸ்டாலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வந்து மெட்ரோ மீடியா ஸ்டால் நம்ம டிஜி மீடியாவில் போட்டிருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா video editing services, video album making softwares எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்கோம் இங்கே. இது கம்பெனி பார்த்தீங்கன்னா 25 வருஷமாக அதுக்கு இப்போ சில்வர் ஜூப்ளி கொண்டாடிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து இங்கே EDS original software எங்கள்கிட்ட கிடைக்குது. EDS 11 version AI மூலமாக நீங்கள் இதில் கலர் கிரேடிங், கலர் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸு ஒரிஜினல் வெர்ஷன் உங்களுக்கு ஜென்யூனாக எங்கள் விற்பனை கிடைக்குது உங்களுக்கு. அது போக என்னென்னலாம் பண்ணுறோம்னா பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ரோபோ வந்து இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோவில் இன்ஸ்டன்ட் பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா ஸ்பாட்லேயே இமிடியேட்டாக உங்களுக்கு மல்டி பிரிண்ட் எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி இது வந்து மல்டி பர்பஸ் ரோபோ. இது ஏஐனால ஃபேஸ் ரெகக்னேஷன் பண்ணி உங்களோட ஃபேஸ் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதை ஒரு welcome ரோபோவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாக்லேட் கொடுத்துக்கலாம், ஒரு ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கலாம், எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் வந்து கோல்டு ஃபயர் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கம் கோல்டு ஃபயர் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். பபுள்ஸ் பஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி மல்டி பர்பஸாக நாங்கள் இதை டெவலப் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இது உங்களுக்கு சேல்ஸும் கிடைக்குது, ரெண்டெல்லாம் கிடைக்குது. இது போக பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஆல்பம் மேக்கிங் சாஃப்ட்வேர் இருக்குது. அது வந்து டெமோ கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 30,000 டிசைன்ஸ் ரெடிமேடாக இருக்கும். அதில் 30,000 டிசைன்ஸ் யூஸ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் ஒரு 60 சீட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃபோட்டோஷாப் இல்லாமல் இதை பண்ணிக்கலாம். ஃபோட்டோஷாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சாஃப்ட்வேர் வந்து லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோம். 30,000 டிசைன்ஸு வெறும் ஒரு அரை மணி நேரத்தில் 60 சீட் ரெடி பண்ணிக்கலாம். எல்லாரும் வாங்க, வந்து பாருங்கள். எல்லாமே ரெடிமேடாக இருக்குது. எங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் டெமோ கொடுத்துட்ருக்காங்க. Welcome to DIGIMEDIA.
சார் வணக்கம் சார், நான் சரவணன், ராஜ் கேமராஸ், திருச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா டிவிபிஏல DIGIMEDIA 2025 ரொம்ப எக்ஸலண்டா பிரம்மாண்டமா போய்கிட்டு இருக்கு. நிறைய கஸ்டமர் நிறைய வராங்க. இந்த வீடியோ தமிழ்நாடு போட்டோ வீடியோகிராஃபர் அசோசியேஷன்ல இருந்து கனெக்ட் பண்ணது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய பொருள் வாங்கிட்டு போறாங்க, நிறைய விஷயங்கள் பார்க்குறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த வந்து சென்னை ட்ரேட் சென்டர்ல நாங்க வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் கேமராஸ் மூலியமா வந்து எல்லா கேமராவும் வாங்க விற்க அதுக்காக போட்டிருக்கோம். அது மாதிரி கேமரா அசசரிஸ் எது வேணாலும் வாங்க விற்க வந்து போட்டிருக்கோம். டிஜி மீடியால தமிழ்நாடு போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் அசோசியேஷன்ல இதை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. லைஃப்ல வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டா இருக்கும். வந்து பாருங்க. Thank you.
Okay, my name's Nandakumar. I am Start Data Recovery. நாங்கள் வந்து திருச்சியில் வச்சுருக்கோம். எங்களோட மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா ரெக்கவரி தான் எங்களோட major. Data recovery from any media. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்காக இருக்கலாம், எஸ்எஸ்டியாக இருக்கலாம், மெமரி கார்டாக இருக்கலாம். எல்லா டிவைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா டெட் ஆனதுலேருந்து சரி, நான் ஒரு ஃபார்மட்டட் எல்லா கேஸும் நாங்கள் வந்து ரெக்கவரி பண்ணுறோம். இந்த டிஜி மீடியாவில் ஸ்டால் நம்பர்.